இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். யோவான் ஆறு அறுபத்தி மூணு. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியும் ஜீவனும் உள்ளதாய் இருக்கிறது. ஆவி என்றது புதிய நியாய புதிய கட்டளைகள். ஏசப்பா சொன்ன மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள், சத்திய வசனங்கள். அதே மாமிசம் ஒன்றுக்கு உதவாத சொல்லப்பட்டது நியாயப்பிரமாணங்கள். பழைய பழைய நியாய கட்டளைகளுடன் நியாயப்பிரமாணங்களை பற்றி தான் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே ரோமர் எட்டு ஒன்று, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையே ஜீவனும் சமாதானமும். அப்போ இந்த மாமிச சிந்தை மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இதை பற்றி தான் சொல்லப்பட்டது, இந்த நியாய பிரமாணங்களை பற்றி தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே கலாத்தியர் மூன்று பதிமூன்று, நியாய பிரமாணத்தினால் ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாகிறது, ஏனெனில் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அதே கலாத்தியர் ஐந்து பதினெட்டுல, ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. நியாயப்பிரமாணம் வந்து மாம்சத்தின் கிரியைகள், அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அதையே ரோமர் எட்டு ரெண்டு, கிறிஸ்து இயேசுவினால் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னும் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிட்டு. பாவம் மரணம் எது? நியாயப்பிரமாணங்கள் இல்லையா? அதுலேருந்து என்ன விடுதலையாக்கிட்டு ஏசப்பா நிறைவேற்றிட்டார் இல்லையா? அதே ரோமர் எட்டு மூன்று, அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவாம்சத்தின் சாயலாக பாவத்தை போக்கும் பலியாகவும் மாம்சத்திலே பாவத்தை அக்கினிக்குள்ளாக தீர்த்தார். நிறைவேறிட்டு நியாயப்பிரமாணம் இல்லையா? அதே எட்டு நான்கு, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாய பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார். அப்ப இந்த ஆவி மாமிசம் என்று இங்கு சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது, நியாயப்பிரமாணத்தை பற்றி தான் சொல்லப்பட்டுக்கிட்டு வருகிறது. அதே எட்டு ஒன்பது, ரோமர் எட்டு ஒன்பதுல, தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவராய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அதே ரோமர் எட்டு பத்து, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியின் நிமித்தம் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் நமக்குள் இருக்கும் பொழுது அது ஜீவனுள்ளதாக இருக்குது இல்லையா? எட்டு பன்னிரெண்டு, ஆ ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. அதையே.